Karur கூட்ட நெரிசல்ல 41 பேர் இறந்தது தொடர்பா சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி tvk கட்சியினர் சுப்ரீம் கோர்ட்ல முறையிட்டு இருந்தாங்க. தமிழக அரசாங்கம் அதை எதிர்த்து வாதிட்டாங்க. விசாரணை இறுதியில சுப்ரீம் கோர்ட் CBI இந்த சம்பவத்தை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒப்புதல் அளிக்கிறாங்க. ஏன் CBI விசாரிக்கணும்னு கேட்கறாங்க? அப்படி என்னதான் இருக்கு CBI கிட்ட? ஏன்னா இந்தியாவிலேயே CBI தான் மிக முக்கியமான புலனாய்வு அமைப்பாகும். Delhi Special Police Establishment Act 1946 படி இந்த சிபிஐக்கு பல அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஊழல் வழக்கு, பொருளாதார குற்றம், கொலை, கடத்தல், பயங்கரவாதம் மற்றும் மாநில போலீசாரால தீர்க்க முடியாத பிரச்சனை தீர்க்கறதுக்காகவும் மற்றும் அரசியல் ரீதியான முக்கியமான வழக்குகளை விசாரிக்கவும் கொண்டு வரப்பட்டதுதான் இந்த CBI. இந்த அமைப்பு விசாரணைக்காக யாருக்கு வேணா சம்மன் அனுப்பலாம், யார் வீட்டுக்கும் ரைடு போகலாம், யாரை வேணாலும் கைது பண்ணலாம், கூடவே எந்த மாவட்டத்துக்கு வேணா விசாரணைக்காக செல்லலாம், குறிப்பா மாநிலத்தோட அனுமதியோட. இதுவே உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ சிபிஐக்கு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்கன்னா அவங்க எந்த மாநிலத்துக்கு வேணா எந்த அரசாங்கத்தோட அனுமதி இல்லாம அவங்க விசாரணைக்கு செல்லலாம். மாநில காவல்துறையால மாநிலத்தில் நடக்கிற குற்றங்களை மட்டும்தான் விசாரிக்க முடியும். ஆனா இதுவே சிபிஐனால எந்த மாநிலத்தில் நடக்கிற குற்றத்தையும் விசாரிக்கலாம், கூடவே வெளிநாட்டில் நடக்கிற குற்றங்களையும் விசாரிக்க சிபிஐனால முடியும். CBI விசாரணைங்கிறது வெளிப்படைத்தன்மை கொண்டது. அதனாலதான் மக்கள் இதை வந்து நியாயமான விசாரணையின் கடைசி நம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கரூர் சம்பவத்தை CBI விசாரிக்கிறதுனால சீக்கிரம் உண்மை வெளியே வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். தொடர்ந்து பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.